என்னை பலப்படுத்துகிற தம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து என்னை உண்மை உள்ளவன் என்று எண்ணி இந்த ஊழியத்தை ஏற்படுத்தினபடினால் கொடுத்தபடினால் கர்த்தரை ஸ்தோத்தரிக்கிறேன். பிதா குமார் பரிசுத்த மகிமை உண்டாவதாக. பக்தி விருத்தி விசுவாசமில்லாத வேற்றுமையான உபதேசங்களை, முடிவில்லாத வம்ச வரலாறுகளை பேசவா பிரசங்கிக்கவா என்னை அழைத்தார். பிரியமானவர்களே, உங்களை அழைத்தார். நமக்காக மனிதராக பிறந்து நம் பாவங்களை சாபங்களை சுமந்து மரித்து உயிர்த்தெழுந்து நாம் வேண்டுவதற்கு ஜெபத்துக்கு பதில் கொடுத்து ஆசீர்வதித்து நம்மளை உயர்த்தினது, நம்மளை கொடுத்த ஆசீர்வாதங்கள், ஆசிகள் எதற்காக? இயேசு கிறிஸ்துவின் உபதேசத்தை பிரசங்கிப்பதற்காக, கிறிஸ்துவின் உயிர்த்தெழுதலை குறித்து பேசுவதற்காக.